தங்க முதலீட்டாளர் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி gold ரேட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 15.11.2025 அன்னைக்கு சந்தை நிலவரப்படி கோல்டோட ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. ரொம்ப சொல்ல முடியாது. நேற்றை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது 165 ரூபாய் வந்து gold ரேட்டானது குறைஞ்சிருக்குது. ஸோ 22 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 93,920 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனையாக இருக்குங்க. இது நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணும்போது 165 ரூபாய் வந்து குறைவாக இருக்குது. 24 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை 12,707 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணி விற்க போகிறாங்க. ஸோ 24 கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா 8 கிராமுக்கு 1,02,450 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் விற்க போகிறாங்க. ஸோ தமிழகத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட் தங்கமானது 11,740 ரூபாய்க்கும் ஈரோட்டில் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் சென்னை இந்த 3 நகரங்கள்லையும் விற்க போகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மதுரையில் மட்டும் ஒரு ரூபாய் குறைஞ்சி 11,739 ரூபாய்க்கு வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் என்னையோட தங்கத்தோட விலை. ஸோ இந்த நீங்கள் இன்றைக்கி தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி கடையில் கொஞ்சம் விசாரிச்சுட்டு இன்றைக்கி ரேட்டு அந்த கடையில் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த கடையில் மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது பொறுத்து அதோடைய விலை மாறிக்கிட்டே இருக்கும். நன்றி.